நூற்றி அறுபது, நூற்றி எழுபது, நூற்றி எண்பது, தொண்ணூறு, இரநூறுவா. அண்ணன் பேர் சொன்னேன், இரநூறு பேர் சொன்னேன். ஆ இரநூறு முருகையா இந்த வர்றேன். அடுத்து விஜய். காசை பார்த்தா வெறி கொண்டு போயிருக்கேன். கேளுங்க, நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது. இதெல்லாம் கொண்டு வராதானே, இதெல்லாம் ஓடாதுண்ணே. சண்டை போடு, சண்டை பாரு. கேளுங்க, எண்ணூறுரூவாய்ங்க, எண்ணூறுரூவா, எண்ணூற்றி பத்து, எண்ணூற்றி இருபது, எண்ணூற்றி முப்பது, எண்ணூற்றி நாற்பது, எண்ணூற்றி ஐம்பது, எண்ணூற்றி அறுபது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது ரூபா கனி, ஐம்பது கனி.
நண்டு வேணுமா?
இதை பாருங்க, இதில் ஒரு நண்டு கூட சீத்தம் இருக்காது. கேளுங்க, அறநூறுவாயிலுங்க, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா செல்லத்துரை, எழுநூத்தி ஐம்பது செல்லத்துரை, எழுநூத்தி ஐம்பது. அது கொண்டு போறேன்.
எண்பது ரூபாய்ங்க, எண்பது ரூபா, எண்பது, எண்பது, எண்பது. கொஞ்சம் கூட போடுங்கண்ணே, வியாபாரிட்ட கொடுப்பேன். எண்பது ரூபா அப்படிங்க.
எடுக்க வேணுமா உங்களுக்கு? எடுத்துருங்க.
கேளு, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி அறுபது ரூபா, நூற்றி எழுபது ரூபா, நூற்றி எண்பது ரூபா எடுங்க. நீங்கள் ரெண்டு கேளுங்க, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, அதுக்கு ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு மேலே ரெண்டு கேளுங்க. ஆயிரத்தி நூறுரூவா எடுத்துக்கிறீங்களா? எடுங்க. பேர் சொல்லுங்க ஐயா.
அம்பி அம்பி
புரியுங்க அம்பியா.
சரி சரி சரி.
ஆயிரத்தி நூறுரூவா
ஆ தின்றுவா நல்லபடியா.
மொத்தம் போட்டா ஆள் கிடையாது. அப்படியே போடுங்க, இன்னும் கொஞ்சம் அள்ளி போடுங்க. போதும், விட்டுருங்க. கேளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரம் ரூபா, ஆயிரத்தி பத்து ரூபா, ஆயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா. நீ எடுங்க. பேர சொல்லுங்க ஐயா. இந்த வரியா இல்லடியா, நான் கொடுப்போம்.
எடுங்க, வாங்க வாங்க வாங்க.
இந்தாங்க பிடிங்க. என்ன வலிக்கிறேன்? பேர சொல்லுங்க.
இதை போடுங்க, இதை போடுங்க. உங்களுக்கு மாதிரி அது மாதிரி எடுத்துக்குவோம்.
அது ஒன்றும் இல்லைங்க ஐயா. நான்
அது கொடுத்துருவாங்க. போடுங்க,
செங்கினி விடாமையா மீனை பத்தியில வந்து
இப்போ ஒரு வாளி
கொடுத்துட்டு வந்து.
வாளியை எடுத்துக்கலாங்க. வாளிய
செத்து அழுகு செத்து போயிடுவே அவருக்காண்ட பார்க்கலாம்.
வாளிங்கப்பா. கேளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, ஆயிரம் ரூபா. ராஜன். ஆமாம், அது தேவையில்லைங்க அண்ணா. ராஜன் தூக்கணும் மீன் இருக்கு எல்லாத்துக்கும். நான் செங்கனியார், நல்ல செங்கனியா இருக்கு
இதில் ஒன்று விழுவக்கூடாது.
எல்லாத்துக்கும். அதான் கேளுங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, தொள்ளாயிரத்தி எழுபது ரூபா, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ம்
மீன் முடிஞ்ச அப்புறம் எதுவும் வாங்க மாட்டியே. சரி எடு.
போடலாம் போடு.
கேளுங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி அறுபது, எழுபது ரூபா, எண்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது எடுங்க. சரி அப்படியே போடுங்க, வியாபாரி போடுவோம்.
கேளுங்க தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து ரூபா, ஐம்பது ரூபா ராஜன். தேவையில்லை எடுங்க, அதோட கூட இருக்குண்ணே தொள்ளாயிரம் நல்ல மீனாக இருக்குது. ஓ நேரம் போடுங்க. கேளுங்க ஆயிரத்தி எழுநூறுவா, எழுநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி எண்ணூறுரூவா எடுங்க. சித்த பள்ளிக்கப்பா. ஆமாம் போட்டு தேவையில்லை, அந்த போனேன். ஆயிரத்தி எண்ணூறு போட்டு இதையும் பாருங்க, போங்க. கறியெல்லாம் விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேளுங்க ஆயிரத்தி இரநூறுவா, இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூவா ராஜண்ணே. பச்சை இருங்க. வா பச்சையால கேளுங்க எழுநூற்றி ஐம்பது ரூபா. இங்கே கொடுப்பா ராஜண்ணே. கறி கட்டார் கொடுப்பேன்னு சொன்னேன், உன்ட்ட சொல்லி தான் கொடுக்குறேன். எடுங்க.
கேளுங்க ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எழுபது பேர் சொல்லுங்கண்ணே. ஐநூற்றி ஐம்பது எழுதிக்கிறங்க. கேளுங்க ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது, ஐநூற்றி நாற்பது ரூபா.
கிலோ ஐநூறுரூவா விற்கிது. ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ ஐஸ் வச்சு தேங்காய் ஐநூறுரூவா விற்கிது கிலோ.
கிலோ ஐநூறுரூவா விற்கிது செங்கல்லாம். ஏன் நீங்கள் எடுத்துகிட்டு போனா நீங்கள்
நல்ல மீன் வாங்குறதுக்கு உங்களுக்கு இதாக இருக்கும்.
காலையில் இதைத்தான் எண்ணூறுரூவாய் போணுச்சு நம்மளே போட்டது.
ஆமாம், கூட இதை விட கம்மி தான் இருக்குது.
கேளுங்க ஐநூறுரூவா இல்லைங்க, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா நீங்கள் மாப்பிள்ள. கேளுங்க இரநூறுவா இல்லைங்க, இரநூறுவா, இரநூறு, இரநூறுவா. ஆ நூற்றி எழுபது பழனி, ஐம்பது, நூற்றி எழுபது பழனிண்ணே. கேளுங்க அறநூறுவா இல்லைங்க, அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி இருபது ரூபா, அறுநூத்தி முப்பது ரூபா, அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது ரூபா, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, எழுநூத்தி பத்து, எழுநூத்தி இருபது, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபா, எழுநூத்தி ஐம்பது செய்யுது, எழுநூத்தி ஐம்பது செய்யுது.
இங்கே பார்க்க மாட்டாப்புல, இங்கே இருந்தால் தான் பார்ப்பாப்புல. இங்கே இங்கே இருந்தால் தான் தெரியும்.
கேளுங்க, நானூறுரூவா கேளுங்க. நானூறுரூவா, நானூற்றி பத்து, நானூற்றி இருபது, நானூற்றி ஐம்பது, நானூற்றி அறுபது, நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது, நானூற்றி தொண்ணூறு, ஐநூறு, ஐநூற்றி பத்து, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி முப்பது. ராஜனை முப்பது ராஜு.
கொண்டு வாங்கண்ணே. சும்மா அப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க.
கேளு, யாரு போட்டது? காதல். கேளுங்க, ஐநூற்றி ஐம்பது ரூபாய்ங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி அறுபது, ஐநூற்றி எழுபது, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி எண்பது ரூபா, ஐநூற்றி தொண்ணூறுரூவா, அறநூறுவா, அறநூற்றி பத்து ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, அறநூற்றி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எண்பது, ஐநூற்றி தொண்ணூறு, அறுநூத்தி தொண்ணூறு. பேர் சொல்லுங்கண்ணே.
பழனி பழனி.
ஆ பழனி. அறநூற்றி தொண்ணூறுரூவா பழனி. இந்த வரேன். அது முதல்ல இருக்கு, போட்டு விடுங்க. கேளுங்க, நூற்றி இருபது ரூபாய்ங்க. நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது, நூற்றி எழுபது. காரு நூற்றி அறுபது ரூபா கார்மேகம். ஆமாம். அடுத்து சின்ன கேளுங்க, நூற்றி இருபது ரூபாய்ங்க. நூற்றி இருபது ரூபா, நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பது முத்து.
நூற்றி இருபது ரூபா போடு.
நூற்றி நாற்பது ரூபா முத்து.
பார்த்து சொல்லு.
அது நல்லா வந்து அரை கால் கிலோ கிடக்கு.
சரி, கால் கிலோ நடந்து என்ன
கால் கிலோ என்ன இருக்கு தெரியுமா?
போனேன். இவனா? அட நூறுரூவா போடுங்கப்பா, நம்ம ஆள்.
கேளுங்க, அறநூறுவாங்க. அறநூறுவா, அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி முப்பது, அறுநூத்தி நாற்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறநூத்தம்பது அள்ளிக்கிறங்க.